நபி அவர்கள் சொல்கிறார்கள், கலிமத் தகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான். ரெண்டு வார்த்தை சொல்ல போறாங்க ரசூலுல்லாஹ், அதுக்கு மூணு விஷயம் சொல்றாங்க. ரெண்டு வார்த்தை தான் சொல்ல போறாங்க, அந்த ரெண்டு வார்த்தைக்கும் மூணு சிறப்பை சொல்கிறார்கள். முதலாவது ரெண்டு வார்த்தைகள் அது நாவால சொல்றதுக்கு லேசானதான், பெரிய கஷ்டமான ஒரு இபாதத் இல்லை, நாவால சொல்றதுக்கு லேசானது. அந்த லேசான ரெண்டு வார்த்தையும் சொன்னால் நம்மட தராசை பாரமாக்கும், நம்மட தராசை பாரமாக்கும். அப்ப செல்றாக்கள் குறையத்தான். சும்மா லேசான ரெண்டு வார்த்தை நாவால சொல்றதுக்கு அதுதான் தராசை கதிக்க வைக்கும், பாரமாக்கும். அது அல்லாஹ்வுக்கு விருப்பமானதும் கூட, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது என்று நபி அவர்கள் சொல்லி போட்டு சொன்னார்கள். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். ஒருக்கா சொல்லி பாருங்க, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். இது அடிக்கடி சொல்லணும். இது தராச பாரமாக்கும், அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, நாவில சொல்றதுக்கு லேசானது. இது அடிக்கடி நம்முடைய நாவுகளில் இந்த திக்ர் வரணும். லா யஸாலு லிசானுக ரத்பன் பிதிக்ரில்லாஹ், உன்னுடைய நாவு அல்லாஹ்வை திக்ர் செய்வதில் ஈரமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்ப நம்ம நிறைய இதை சொல்லணும், சுபஹானல்லாஹி வ பிஹம்தி சுபஹானல்லாஹில் அஸீம். வேறொரு வார்த்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான வார்த்தைகள் நாலு: சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ்.